என் செல்ல குழந்தையே, வாழ்க்கையின் கடைசி கட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். அம்மா ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், என் குழந்தை என்னிடம் வந்து இதை தானே சொல்கின்றாய். அம்மா, இப்போது நீங்கள் என் வாழ்க்கையை மாற்றி தரவிட்டால் இத்தோடு என் வாழ்க்கையை நான் முடித்து கொள்வேன் என்றால் இதற்கு மேல் என்னால் தாக்கு பிடிக்க முடியாது, எந்த கஷ்டங்களையும் தாங்க முடியாது என்று நீ சொல்கின்றாய் அல்லவா என் தங்கமே. அதனால்தான் இன்று உன் வராகி அம்மா கடைசி கட்டத்தில் நின்று கொண்டிருந்த குழந்தையிடம் பேசுவதற்காக வந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, என்னுடைய நெற்றியினை தொட்டு விட்டாய் அல்லவா என் குழந்தை. நீ நிச்சயமாக வருகின்ற பிரச்சனைகளிலிருந்தும் வருகின்ற வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாள்தோறும் இந்த விஷயத்தை பெறப் போகின்றாய். உன் வாழ்க்கையில் நல்ல விஷயம் ஒன்று நடக்கப் போகின்றது. என் தங்கமே, உனக்கொன்று நான் எழுதி வைத்திருப்பது என்னவென்று அறியாமல்தான் நீ என்னிடம் ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒன்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நான் உனக்கென்று எழுதி வைத்தது நல்ல விஷயமாக மட்டும்தான் இருந்திருக்கின்றதே தவிர, ஆனால் என் குழந்தை நீயோ அதை அறியாமல் அங்கே வேதனையில் தள்ளாடி கொண்டிருந்தாய் அல்லவா? நம் வாழ்க்கை இப்படியே சென்று விடுமோ? நாம் ஆசைப்பட்டதை அடைய இப்போது முடியாமல் போய்விடுமோ என்றெல்லாம் நீ நினைக்கின்றாய் அல்லவா? உன்னை விட்டு பிரிந்த ஒன்றிற்காக நீ மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, உன்னை விட்டு பிரிந்த ஒன்றிற்கு உன் மீது உண்மையான அன்பு இருக்கிறது என்றால் நிச்சயமாக என் பிள்ளை அதுதான் உன் வாழ்க்கையாக மாறப்போகிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதை விடுத்து நீ தேவையில்லாமல் இதை போட்டு வேதனைப்பட்டு அழுது கொண்டிருப்பதனால் ஒன்றுமே போவது இல்லை. உண்மையாகவே உனக்கு தெரிந்ததென்றால், அவருக்கு உண்மையான அன்பு இருக்கிறது என்றால், நீ புரிந்து கொள்வாய் என்றால், உன்னுடைய வாழ்க்கையில் எப்போதுமே உன்னுடைய அன்பினை அவருக்கு உணர்த்துவதற்கு உன்னால் ஆன முயற்சிகளை செய். இதுதான் உன் வாழ்க்கையில் நான் உன்னுடைய இறுதி முடிவு என்று இருக்கும்போது நீ விட்டு விடாதே. என் தங்க பிள்ளையே, நீ யார், உன்னுடைய உண்மையான அன்பு என்னை என்பதையும் அவருக்கு நிச்சயமாக நிரூபிக்க முயற்சி செய்ய வேண்டிய காலகட்டத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறாய். என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்க வேண்டும் என் தங்க பிள்ளையே என்றுதான் இந்த அம்மாவினாகிய நானும் ஆசீர்வாதங்களை வழங்கி கொண்டிருக்கின்றேன்.
என் தங்கமே, வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்களை என் பிள்ளை நீ யார் வேண்டுமானாலும் உனக்கு கொடுக்கலாம். ஆனால் நீ என் குழந்தை அல்லவா? என்ன வேண்டுமானாலும் என்ன கஷ்டம் வேண்டுமானாலும் வந்தாலும் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு போடுவதற்கு நீ பழகி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதனால்தான் எப்போதுமே வாழ்க்கையில் நடக்கின்ற முன்னேற்றத்திற்காக மட்டுமே நீ பாடுபட வேண்டுமே தவிர ஒருபோதும் மற்றவரின் செயல்களைக் கண்டு நீ எப்போதும் வேதனைப்படக்கூடாது. என் தங்க பிள்ளையே, பணம் உன்னிடம் குறைவாக இருக்கிறதே என்று நினைத்து வேதனைப்படாதே. பாவத்தை அதிகமாக சேர்க்காமல் இருக்கிறோமே என்று நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டும். பணம் அதிகமாக வைத்திருப்பவர்கள் எல்லாம் பாவத்தை சேர்த்து சேர்த்து வைத்திருப்பார்கள் என்று நான் சொல்ல வரவில்லை. உன்னிடம் இல்லை என்றாலும் இந்த ஒரு குணம் உன்னிடம் இல்லை என்று நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டும் என்றுதான் உன் வராகி அம்மா இப்போது உனக்கு அறிவுரைகளை வணங்குகிறேன். ஏனென்றால் என் அன்பு குழந்தை, நீ அதிகமாக கவலைப்படுவது இந்த பணத்தை பற்றி தானே. இந்த வாழ்க்கையை கூட இந்த பணம்தான் தீர்மானிக்கிறது. நம்மோடு யார் வாழ வேண்டும் என்பதை கூட இந்த பணம்தான் நிரூபிக்கிறது. எல்லாவற்றையும் என் குழந்தை நீ மனதளவில் வேதனைப்படுகின்றாய் அல்லவா? என் செல்ல குழந்தையே, அதற்காகத்தான் இந்த வராகி அம்மா சொல்கிறேன். யார் உன்னுடைய இல்லை என்றாலும் ஒன்றை மட்டும் நீ பதிலாக சொல். பணம்தான் என்னிடம் இல்லையே தவிர ஒருபோதும் யாருக்கும் எந்த ஒரு பாவத்தையும் எந்த ஒரு துரோகத்தையும் மனதளவில் நான் செய்தது கிடையாது என்பதை என் பிள்ளை நீ வீர உள்ள நல்லவனாக இருக்க வேண்டியதை விட கருணை உள்ள உள்ளம் கொண்டவனாக இருக்க வேண்டும். ஏனென்றால் வீரம் என்பது உன்னை மட்டுமே காத்து நிற்கும். ஆனால் நீ மற்றவர்களின் மீது காட்டுகின்ற கருணை எப்போதும் உன்னுடைய வருங்கால சந்ததிகளையும் சேர்த்து காத்து நிற்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தை, நீ இன்று செய்கின்ற புண்ணியங்கள் எல்லாமே உன்னுடைய சந்ததிகளுக்கு மட்டுமே சேரும் என்பதையும் மறந்து விடாதே. ஒவ்வொரு புண்ணியமும் உன்னுடைய வருங்காலத்திற்கு மிகப்பெரிய வாழ்க்கையாக அமைந்துவிடும் என்பதையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தை, மனிதனுடைய முதல் பக்கத்தில் கண்ணீர் எழுதுகின்றது. ஏனென்றால் நீ பிறக்கும் போது கண்ணீரோடு தான் பிறக்கின்றாய். உன்னுடைய நடுப்பக்கத்தை இந்த காலம் உனக்கு எழுதி கொண்டிருக்கின்றது. ஆனால் உனக்கான கடைசி பக்கம் என்ன ஒன்று இருக்கிறதல்லவா, அதையும் எழுதுவது இந்த அம்மாவாகிய நான் என்பதை மறந்து விடாதே. அதனால் வாழ்க்கையின் கடைசி கட்டத்திலும் அத்தியாயம் எப்படி இருக்குமோ என்று நினைத்து நீ வேதனைப்படுவதை விடுத்து, என் பிள்ளை எல்லாவற்றையும் நம் தாயானவள் நமக்கு நல்லபடியாக எழுதி வைத்திருப்பார் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். நாம் அழுகின்றோம், நாம் கதறுகின்றோம், வேதனைப்படுகின்றோம், அவர் காதுகளில் கேட்கவில்லையா என்று விடுத்து நிச்சயமாக நாம் கண்ணீருக்கு அவர் பதில் தராமல் சென்று விட மாட்டாளா என்ற எண்ணம் உனக்குள் வர வேண்டும். அம்மாவாகிய நான் எப்போதும் என் குழந்தைகளை அன்போடும் அரவணைப்போடும் அரவணைத்து காத்து கொண்டிருப்பேன். வேண்டுமானாலும் என்னை எளிதாக வணங்கிவிடலாம். வணங்கிவிட்டு அதனால் நல்ல எண்ணங்களும் மனதிற்குள் நல்ல தூய்மைகளும் இருக்கின்றவர்களுக்கு மட்டுமே இந்த அம்மாவின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்பதை நிதர்சனமான உண்மையாகும். என் செல்ல குழந்தையே, யாருக்கும் எந்த கெடுதலும் செய்ய நினைக்க கூடாது. ஒருபோதும் யாரையும் ஓட நின்று பார்க்க கூடாது. மற்றவரின் வாழ்க்கையை ஒருபோதும் ஏளனமாக பேசக்கூடாது. யார் எப்படி இருந்தாலும் அவர்களை அப்படியே ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள நீ பழகிவிட வேண்டும். என் தங்கமே, கஷ்டத்தை நான் உனக்கு கொடுத்திருப்பது உன்னை துன்புறுத்துவது அதற்கல்ல. எத்தனை உறவுகள் உன்னை சுற்றி நாடகமாடி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை, எத்தனை பேர் உன்னோடு தேவையான விஷயங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நீ உணர்ந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் தங்க பிள்ளையே, அதற்காகத்தான் உனக்கு இந்த கஷ்டங்கள் வந்தது என்று நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டுமே தவிர ஒருபோதும் இதற்காக நீ வேதனைப்படக்கூடாது. இந்த கஷ்டங்கள் உனக்கு இன்று வரவில்லை என்றால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் யாரென்று உணராமலேயே என் பிள்ளை நீ இருந்திருப்பாய். அவர்களுடைய உண்மையான முகத்தை அறியாமல் நீ அவர்களோடு இன்னும் பழகி கொண்டுதான் இருந்திருப்பாய். என் தங்க பிள்ளையே, இப்போது வாக்குவாதங்களை எப்போதும் செய்து கொண்டிருப்பவர்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பதும் கிடையாது. வாழ்க்கை யார் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் அமைதியாக இருந்து நேரம் வரும்போது காத்திருந்து ஜெயித்து கொண்டே இருப்பார்கள், ஜெயித்து கொண்டே காட்டவும் செய்வார்கள். என் குழந்தையே, வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தேவையில்லாத வம்பில் சிக்கிக்கொண்டு உன்னுடைய வெற்றி நீ தோல்வியை பெறுவதை தவிர வேறு வழி எதுவும் இருக்காது. என் தங்க பிள்ளையே, ஒரு பொருளை அடைய வேண்டுமெனால், ஒரு வெற்றி இலக்கை நீ தொட வேண்டுமெனால் அதனை செய்வதற்கு முன்பு யாரிடம் பகிர்ந்து கொள்ளாதே. வெற்றியினை பெற்று பிறகுதான் நீ வந்து பகிர வேண்டும். ஏனென்றால் நீ சொல்லிவிட்டால் அதற்கு உன்னை எங்கெல்லாம் காயப்படுத்த வேண்டுமென்று நினைக்கின்றார்களோ, எப்படியெல்லாம் தடை செய்ய வேண்டுமோ அதை செய்வதற்கென்றே சிலர் முயற்சி செய்வார்கள். உன் மனதை எதிர்மறை எண்ணங்கள் விதைத்து விடுவார்கள். அதனால் என் குழந்தை, நீ வெற்றியினை பெற்ற பிறகுதான் என் பிள்ளை எல்லோருக்கும் சொல்ல வேண்டும் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, நான் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் இந்த வராகி அம்மா பார்வையிலிருந்து ஒருபோதும் தப்பிவிட முடியாது. நான் உன்னை ஒருபோதும் வேறு யாருக்காகவும் நினைத்தது கிடையாது. நீ தவறே செய்தாலும் நீ என்னுடைய குழந்தைதான். நான் உன்னை திருத்தி நல்வழிப்படுத்தி கொண்டு வருவேனே தவிர ஒருபோதும் உன்னை விட்டுவிட மாட்டேன். என் பிள்ளை என்னை நினைக்கின்ற போதெல்லாம் அம்மா அம்மா என்று வாராயா என்று அழைக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய இந்த அழைப்பினை கேட்டு நான் ஓடோடி வருவேன், வராமல் இருந்து வருவேனா என்ன? என் குழந்தை, நீ என் மீது கொண்டிருக்கின்ற அன்பு ஒவ்வொரு முறையும் இந்த வராகி அம்மா என்னை மெய் சிலிர்க்க வைக்கத்தான் செய்கின்றது. நான் ஒருபோதும் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் செய்ய நினைப்பது கிடையாது. என் அன்பு குழந்தையே, தீயதை செய்தாலும் நான் என் குழந்தைக்கு நல்லதை மட்டுமே வழங்க வேண்டும் என்று ஆசைப்படுவேன். என் பிள்ளை தவறு செய்துவிட்டு நீ அதை உணர்ந்து கொண்டால் போதும், நீ என்னிடம் வந்து மன்னிப்பு கேட்டால் போதும், இந்த அம்மா நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எப்போதுமே இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உன்னை நல்வழிப்படுத்தி நான் இந்த வராகி அம்மா நான் என்னோடு உன்னை அரவணைத்து வைத்துக் கொள்வேன் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமைக்குள் நீ இப்போது வருத்தப்பட்டு கொண்டிருந்த விஷயத்தில் நல்ல செய்தி ஒன்றினை நிச்சயமாக கேட்டு விடுவாய். அதன் பிறகு இந்த அம்மாவிடம் வந்து நீ நன்றி சொல்வாய். என் பிள்ளையே, உன்னை பற்றி நினைத்து நினைத்து எத்தனை தவறு தப்பா என்று நிச்சயமாக நீ என் முன்னால் வந்து நின்று என்னுடைய சக்தியை உணர்ந்து கொள்வாய். என்னுடைய தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.